Layoff IT industry முழுக்க இன்னைக்கு பெரிய பேசுபொருளாக இருக்கிறது ஐடி இண்டஸ்ட்ரியை சுற்றி நடக்கிற லே ஆஃப் மட்டும்தான். இதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கட்டும், இல்லைனா யூஎஸ்லேருந்து அதிபர் ட்ரம்ப் அடிக்கடி அதிரடி அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு, அதோட இம்பாக்டாக இருக்கலாம். இல்லைனா நிறுவனங்களுக்கு எல்லாமே பெரிய லெவலில் ப்ராஃபிட் கிடைக்கல, ஸோ ஏர்னிங்ஸ்லாம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் அந்த ப்ரெஷர் வந்து எம்ப்ளாயீஸ் மேலே கடத்தப்படுது அப்படின்னு நிறைய காரணங்களுக்காக தொடர்ந்து லே ஆஃப் நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெடிட், எக்ஸ் மாதிரியான வலைத்தளங்களில் திறந்தாலே ஐடி ஊழியர்கள் அவங்க சந்திக்கிற பிரச்சனையை, அவங்க நிறுவனங்கள் அவங்கள எப்படி லே ஆஃப் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப உருக்கமான பதிவுகளை எழுதிட்டு வராங்க. அதில் டிசிஎஸ் சேர்ந்த எம்ப்ளாயி ஒருத்தர் எழுதியிருக்கிற ரெடிட் போஸ்ட் இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அதில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அவரை லே ஆஃப் பண்ணியிருக்காங்க, அது சம்மந்தமான விளக்கங்களை கேட்கும்போது அவங்களோட HR வந்து வைலண்டாக பிஹேவ் பண்ணாங்க, என்னை அடிக்க வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த போஸ்ட்ல எழுதியிருக்காரு. ஸோ இதுதான் சமூக வலைதளங்களில் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படி அந்த போஸ்ட்ல என்ன நடந்தது, TCS layoff பின்னணியில என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். TCS பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட ஒரு முன்னணி ஐடி சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுற நிறுவனம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி TCS அவங்களோட டோட்டல் ஒர்க் ஃபோர்ஸ்லேருந்து 2% நபர்களை நாங்கள் பணி நீக்கம் செய்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது அது கிட்டத்தட்ட 12,000 பேரை லே ஆஃப் பண்ணுறதுக்கான ஒரு கவுண்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த 12,000 அப்படிங்கிற நம்பரையும் தாண்டி 30,000 பேர் வரைக்கும் TCSல லே ஆஃப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் TCS வட்டாரங்கள் தரப்புல இருந்து தெரிய வந்தது. சரி, அவங்க சொன்னதை விட அளவுக்கு அதிகமாக லே ஆஃப் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாலும், அந்த லே ஆஃப் எப்படி நடக்குது, அந்த ஊழியர்கள் எப்படி ட்ரீட் பண்ணப்படுறாங்க அப்படிங்கிறதும் இன்னைக்கு பெரிய கேள்விக்குறியா மாறி இருக்கு. ஸோ நம்ம இப்போ சொல்லிட்டு இருந்த இந்த நபர் அவங்களோட ரெடிட் போஸ்ட்ல என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, காலையில நான் ஆஃபீஸ் போறேன், லாகின் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு மெயில் வருது. அந்த மெயிலில் உங்களை லே ஆஃப் பண்ணிட்டோம், இனிமேல் நீங்கள் வந்து ஆஃபீஸில் TCS எம்ப்ளாயியாக கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அப்படி அந்த மெயிலை பார்த்துட்டு எனக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. நான் என் ஹெச்ஆரை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணேன். அவங்க கிட்ட நான் 3 விஷயங்கள் தான் கேட்டேன். 1, எந்த அடிப்படையில் நீங்கள் என்னை டெர்மினேட் பண்ணீங்க, எந்த ஒரு முன்னறிவிப்புமே கொடுக்காம எப்படி என்ன நீங்கள் டெர்மினேட் பண்ணலாம் அப்படிங்கிறத கேட்டேன். ரெண்டாவது காம்பன்சேஷன். ஸோ மீடியாலலாம் TCS நாங்கள் லே ஆஃப் பண்ணும்போது ஊழியர்களுக்கான 3 மாத சம்பளத்தை காம்பன்சேஷனாக கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எனக்கு அனுப்பின மெயிலில் நீங்கள் காம்பன்சேஷனை பற்றி எதுவுமே பேசலையே அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த காம்பன்சேஷன் அப்படிங்கிறது பொதுவாகவே ஒருத்தரை பணி நீக்கம் செய்கிறாங்க அப்படின்னாலோ இல்லை ஒருத்தரை ரிசைன் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னாலோ அந்த டைமில் அந்த நிறுவனம் தரப்புல இருந்து அந்த ஊழியருக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரியான காம்பன்சேஷனை பற்றி எதுவுமே நீங்கள் மென்ஷன் பண்ணலை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. மூணாவது விஷயம், என்னோட அசட்ஸ், அதாவது ஆஃபீஸ் ஒர்க் சம்மந்தமாக ஆஃபீஸோட லேப்டாப்பாக இருக்கலாம், இல்லை மற்ற விஷயங்கள் எல்லாம் அவர்கிட்ட இருக்கும் இல்லையா, அதை நான் ரிட்டர்ன் பண்ணணும், அதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தேன். இந்த 3 கொஷினுக்கும் எனக்கு பதிலே வரலை அப்படின்னு அவர் ரெடிட் போஸ்ட்ல குறிப்பிட்டிருக்காரு. பதிலே வரலை அப்படிங்கிற சூழ்நிலையில ஈவினிங்காக ஒரு 4:30 மணிக்கு ஆஃபீஸ் போயிட்டு ஹெச்ஆரை மீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல தான் HR ரொம்ப ரூடாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு.
என்ன அப்படின்னா, நாங்கள் உங்களை லே ஆஃப் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே உங்களோட எந்த கான்வர்சேஷன்லையும் நாங்கள் ஈடுபட மாட்டோம், எங்ககிட்ட உங்களுக்கு பேசுறதுக்கும் எதுவுமே இல்லை, நீங்கள் இப்பயே ஆஃபீஸ்லேருந்து வெளியே கிளம்பி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எங்கே போய் இதை நீங்கள் முறையிடணுமோ, எங்கே போய் சண்டை போடணுமோ தாராளமாக போட்டுக்கோங்க, இதுக்கு மேலே இதுக்கு நாங்கள் ரெஸ்பான்சிபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரி HR தரப்புலேருந்து தெரிவிச்சிட்டாங்கன்னு ரெடிட் போஸ்ட்ல குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் இது சம்மந்தமாக TCS தரப்புலேருந்து எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கப்படலை, அவங்க இதை அக்செப்ட் பண்ணவும் இல்லை. ஸோ இந்த கான்வர்சேஷன் நடந்துட்டு இருக்கும் போதே அந்த ஊழியர் அவரோட ஃபோன் கேமரா எடுத்து ஷூட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ HR வந்து கூட இருந்த இன்னும் ஒரு சில பேர் மூலமா அவரோட ஃபோனை பிடுங்கி ரொம்ப வைலண்டா இவரை ஆஃபீஸ்லேருந்து வெளியேற்றப்பட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவரோட போஸ்ட்ல அவர் தெரிவிச்சிருக்காரு. இது எல்லாமே செப்டம்பர் 19ஆம் தேதி நொய்டால இருக்கிற TCS யமுனா ஆஃபீஸ் அப்படிங்கிற அந்த ஆஃபீஸ்ல தான் நடந்திருக்கு அப்படின்னு அந்த நபர் குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கப்புறமா அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ பொதுவாகவே ஒரு லே ஆஃப் நடக்குது அப்படிங்கிறது ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். இந்த லே ஆஃப் வேவ்ல நம்ம எப்படி சர்வை பண்ண போகிறோம் அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு கேள்விக்குறியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது சரியான வகையில் காம்பன்சேஷனும் தரல, லே ஆஃப் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத முன்னாடியே அறிவிக்காததுனால இன்னொரு வேலை தேடுறதுக்கான ஸ்பேஸும் இல்லை அப்படின்னு நிறைய விஷயங்களை இந்த ஊழியர்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த போஸ்ட்டை படிக்கும்போது புரிஞ்சுக்க முடியுது. ஐடி துறையை சுற்றி நடந்துட்டு இருக்கிற இந்த லே ஆஃபை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் எழுதுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.